ஒருத்தன் வந்து ஒரு சூனியக்கார கிளவிட்ட மாட்டிக்கிறான். இல்லைங்க, அதையும் யாரும் முழுசாக பார்க்கல. கொஞ்சம் லென்த்தாக தான் எடுத்தா என்ன அப்படின்னு நீங்கள் நல்லது பண்ணீங்கன்னா கொங்காங்கோ. படம் முடிஞ்சா இல்லையா ஒன்றும் தெரில, பட் முடிச்சு விட்டீங்க போங்க. அங்கே பாருங்களேன், இந்த ஒரு பஸ்ஸு போகுதா? தேட்டருக்கு போகும்போது இந்த பஸ்ஸு பின்னாடி தான் போனேன். ஏதோ சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்க அந்த ஆட்டா மைதா விளம்பரத்தை வச்சு படம் முடிஞ்சு திரும்பி வர்றேன், அந்த பஸ் அடுத்த ஷிஃப்ட்டுக்கு போயிட்டு இருக்கு. ஏயா ஒரு படம் எடுக்கத்தான் செய்றீங்க, கொஞ்சம் லென்த்தாக தான் எடுத்தா என்ன அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வச்சிட்டீங்களேயா பாவியெல்லாம். சில நேரம் சில மனிதர்கள் அடிக்கடி பேசுவாங்கல்ல, அந்த மேஜிக்கல் அவங்ககிட்ட மட்டும் தான் நடக்கும்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
ஆடி மாதம் வந்தாலே சின்ராசை கையில் பிடிக்க முடியாது. ச்சே, நான் ஸ்பைசி கலரில் செம்மையா தரமாக இருக்கும். Kottukkaali ரிவ்யூ போடுறதுக்காக வந்தேன், வேற லெவல். சும்மா சொன்னேன், என் வீட்டை மாதிரி இருந்தால் வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னு. அந்த ஒரு பார்சல் கொடுத்துட்டாங்க. இது எங்கள் மேடம்காக. இங்கே பாருங்க, நான் ஒரு பாக்கெட்டோட கிளம்பலான்னு பார்த்தேன். இந்த உலகம் ரொம்ப அழகானதுங்க, அடிக்கடி சொல்கிறதான். இந்த மாதிரி எவ்வளவோ அழகான மனிதர்கள் நிறையா இருக்காங்க. இந்த கம்மங்கூழுக்கு பின்னாடி இருக்க அந்த ஒரு பள்ளம் இருக்குல்ல, அதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. நம்ம தான் மறந்து போகிறோம். கிட்டத்தட்ட Kottukkaali படமும் அதை தான் சொல்ல வருது. செம்மல கருவாடு குழம்பு கீரை கூழ். Kottukkaali படம் உண்மையிலே எப்படி இருக்கு? வண்டி ஓட்டும் போது ஃபோன் பேசக்கூடாது, ஃபோன் யூஸ் பண்ணவும் கூடாது. ஸோ ரிவ்யூ நம்ம இங்கேயே போடலாம்னு நினைக்கிறேன். Kottukkaali எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் ஃப்ரெண்டு Kottukkaali மொக்கன்னு சொன்னான்ல, அவனை தூக்கி போட்டு செஞ்சிடணும். டேய், அடுத்தது ஏதாவது படத்துக்கு வருவேல்ல, அன்னைக்கு இருடா உனக்கு.
கிட்டத்தட்ட நம்ம அடிக்கடி சொல்லுவோம்ல, மனுஷங்க நடிக்கலையா வாழ்ந்துருக்கானுங்க அப்படின்னு. உண்மையிலேயே வாழ்ந்துருக்காங்கன்னு சொல்ல முடியாது, வாழ்ந்தவனோட பயணம் பண்ணியிருக்காரு நம்ம director, screen play writer, with கேமராமேனோட அப்படிதான் சொல்லணும். வெறுமனே ஒரு படம் எந்தவித பிஜிஎம்மும் இல்லாமல், மியூசிக் இல்லாமல், வெறும் அமைதியை மட்டுமே கொண்டு இந்த அளவுக்கு செய்ய முடியுமா அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இந்த படம் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு படம் இருந்திருக்கு, அது என்னன்னா koolangal. koolangal படம் வந்து இதே மாதிரி ஒரு கதை தான். கிட்டத்தட்ட அந்த படத்தோட கிளைமேக்ஸில் ஒரு விஷயம் நடந்திருக்கும். நீங்கள் படம் பார்க்கல அப்படின்னா இதை மட்டும் மியூட் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த படத்தோட கிளைமேக்ஸில் அவன் கதவை திறந்து அந்த வாயிலுக்கு koolangal எடுத்து உள்ளே போடுவான். அங்கே ஆல்ரெடி ஒரு குவியலே கிடக்கும். இப்போ கூட உங்களுக்கு புரிஞ்சிருக்காது, ஆனால் அந்த படத்தை போய் பாருங்க. கிட்டத்தட்ட அந்த படத்தில் அந்த பையனோடையோ அந்த அப்பாவோடையோ நம்மளை கடத்தி கொண்டு போயிருப்பாரு டேரக்டரு. கிட்டத்தட்ட இந்த படத்துலையும் அந்த படத்தில் 2 கேரக்டரோட நம்ம ட்ராவல் பண்ண வச்சிருப்பாரு. இந்த படத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 கேரக்டர் இருக்கு. Heroine, hero soori, heroine பேர் தெரில, அதுக்கப்புறம் ஹீரோயினோட அம்மா, ஹீரோயினோட அப்பா, ஹீரோவோட அப்பா, ஹீரோவோட தங்கச்சி, 2 தங்கச்சி, ஒரு தங்கச்சியோட பையன், அதுக்கப்புறம் அந்த அவங்களோட இன்னொரு புது உறவு, அதாவது அவங்க குடும்பத்தில் ஒரு ஆள். அது என்ன நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட இந்த படம் வந்து கண்டிப்பாக ஏன் அவார்டுக்கு போச்சு? ஏன்னா நம்ம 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 மைண்ட் இப்படி தான் பொல்யூட் ஆகுறது. இந்தியன் 2 பயங்கரமான மொக்க படம், அப்படி பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை. அந்த ஆங்கிள் இந்த படத்தை வந்து எப்படியோ என்னமோ காசு கொடுத்து அவார்டு ஷோவில் வந்து காட்டின மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டாங்களோன்னு தோணுச்சு எனக்கு. நான் படம் போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும். பட் ஆனால் இந்த படம் அவார்டு சும்மா போய் உட்காரல அப்படின்றத இந்த படம் பார்த்து முடிக்கும் போது எனக்கு தோணுச்சுங்க. சரி, நான் ஏன் நடு ரோட்டில் நின்று எடுத்துக்கிட்டு இருக்கேன் இந்த வீடியோவை அப்படின்னா கிட்டத்தட்ட காரணம் இருக்குது. ஏன்னா இந்த படம் முழுக்க முழுக்க நடு ரோட்லேயே தான் பயணிக்குது. அது எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுது அப்படின்றத ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காப்புல. படத்தில் டார்க் ஹியூமர்னு சொல்லுவோம்ல, டார்க் ஹியூமர் அப்படின்றது வந்து ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எனக்குலாம் வயிறு வலிக்க, என்ன சொல்கிறது, சிரிச்சுக்கிட்டே தான் படம் பார்த்தேன் நிறையா சீன் சீக்வன்ஸ் எல்லாம். அதாவது டயலாக் பேசி சிரிக்க வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. ஒரு ஆட்டோ சவுண்டு உங்களை சிரிக்க வைக்குமா? ஒரு கோழியோட பார்வை உங்களை சிரிக்க வைக்குமா? ஒரு ஹீரோயினோட முனகல் அந்த குட்டி பையனோட கண் பார்வை சிரிக்க வைக்குமா?
அப்படி சிரிச்சேங்க அந்த படத்தில். கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் வரைக்குமே அந்த சிரித்தேன். பட் உண்மையிலே படத்தில் கிளைமேக்ஸ் இருந்துச்சா அப்படின்னா நீங்கள் படத்தை போய் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். எந்த படம் வந்தாலுமே இந்த ஒரு அரசியல் இங்கே பேசிக்கிட்டே இருக்குது. இந்த படம் நல்லாயிருக்கு, இந்த படம் மொக்க அப்படின்ற ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. நான் அடிக்கடி சொல்கிற வார்த்தை தான், நான் என்றைக்குமே நேர்மையாக தான் ரிவ்யூ போட்டுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட தங்கலானோட மைனஸ் பாயிண்ட்டாக நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். பட் அந்த ரிவ்யூ முழுசாக பார்க்கல. ராயனோட மைனஸ் பாயிண்ட்டையும் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன், அதையும் யாரும் முழுசாக பார்க்கல. நான் திரும்ப திரும்ப சொன்னதான், என்னோடய ரிவ்யூவில் குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்றது தான். பட் என்னால் இந்த படத்தில் ஒரு குறை அப்படின்றத என்னால் பார்க்க முடியலை. ஏன்னா இந்த படத்தில் அந்த ஆட்டோலையோ அந்த பைக்லேயோ நானும் சேர்ந்து ட்ராவல் பண்ண ஒரு ஃபீல் கிடச்சிச்சு எனக்கு. சரி, இந்த சீன் மொக்கையாக இருக்கும் சொல்லலாம், இந்த சீன் மொக்கையாக இருக்கும் சொல்லலாம், இந்த ஃப்ரேம் சரியில்லை சொல்லலாம், இந்த சீன் சீக்வன்ஸ் சரியில்லை சொல்லலாம்னு நினச்சா மனசாட்சி இடம் கொடுக்கலங்க. டு பி ஃப்ராங்க், இந்த படம் அவார்டு வாங்குறதுக்கு தகுதியான படம். என்ன பண்ணா வாழை தானே முதல் பார்த்த, kottukkaali முதல் அப்லோட் பண்ண நினைக்க வேணாம். ஏன்னா வாழைக்கு தனியாக உட்காந்து பொறுமையாக பேசுகிறோம். ஆனால் கொட்டுக்காளிக்கு இந்த மாதிரி நான் ஃபீல் பண்ண ஒரு விஷயத்த நீங்களும் ஃபீல் பண்ணணும் அப்படின்றதுக்காக இப்படி நான் ரோட்லேருந்து போட்டுட்ருக்கேன். ஏன்னா நமக்கு இந்த வயல்வெளி தெரியுதா, ஆனால் அதுக்கு பின்னாடியே இருக்க அந்த ஃப்ளாட்ஸ் தெரியுதா? இப்படி தான் நம்மளாம் பல பேர் இந்த மாதிரி வயல்வெளியை விட்டுட்டு ஃப்ளாட்ஸ்க்கு வந்து வயல்களை மறந்துடுறோம், அதுக்கு பின்னாடி இருக்க பல காரணங்களை பேச மறந்துடுறோம் அப்படின்னு நெத்தி போட்டில் அடித்த மாதிரி பேசியிருக்க படம் தான் kottukkaali. அங்கே பாருங்களேன் ஒரு பஸ் வருது, நம்ம ஓரமாக நின்று பேசிகிட்டு இருக்கோம். எதுக்காக காட்டினேன் அப்படின்னா, டேய் நடு ரோடு நின்று பேச வர அப்படின்னு கிண்டல் பண்ணுவீங்க. நான் நடு ரோடுன்னு சொன்னது ஒரு சினானிம்ஸ், அதாவது ஒரு உருவகம். நான் ஓரமாக நின்று தான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா கொங்காங்கோ அப்படின்றக்காக தான் இப்போ காட்டினேன். ஏன்னா சொல்லுவாங்கல்ல நம்ம ஊரில். இந்த படத்தை நான் உங்களுக்கு புரியுற மாதிரி இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு குட்டி கதை ஒன்று நான் என்னோட சின்ன வயசுலேருந்து நான் கேட்டதுக்கப்புறம் நான் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம். ஒருத்தன் வந்து ஒரு சூனியக்கார கிழவிட்ட மாட்டிக்கிறான். ஸோ அப்போ வந்து அந்த சூனியக்கார கிழவி சொல்கிறா, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும். அப்போ அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நான் கல்யாணம் பண்ணிக்குவா, எப்படி உன்னை என்னை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அப்போ அவன் என்ன சொல்கிறான், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா நான் உனக்கு ஒரு வரம் தருவேன். என்னன்னு கேட்பான். என்னன்னா, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா நான் உனக்கு ராத்திரியில அழகான தேவதையாகவும் காலையில ஒரு அசிங்கமான சூனியக்கார கிழவியாகவும் இருப்பேன். இல்லை உனக்கு காலையில அழகான தேவதையாகவும் இல்லை ராத்திரி அசிங்கமான சூனியக்கார கிழவியாகவும் வேணும் அப்படின்னா அது உன்னோட விருப்பம் தான், நீ சொல்லு. இந்த வாரம் உனக்கு வேணும் அப்படின்னா நீ என்னை கழுத்துல தாலி கட்டியே ஆகணும், நீ என்னை கல்யாணம் பண்ணி ஆகணும், நீ உயிரோட இருக்கணும், நீ இந்த முடிவுக்கு நீ இதுக்கு கட்டுப்படலை அப்படின்னா நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த பையன் சொல்லுவான், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் உயிருக்கு பயந்தெல்லாம் கிடையாது. உனக்குள்ள ஒரு ஆசை இருக்குல்ல, நீ ஒரு அழகான தேவதையா உருவாகணும் அப்படின்னு. உனக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் நீ அழகான தேவதையா மாறு. அதாவது உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இரு, எனக்காக நான் சொல்ற நேரத்துல நீ தேவதையா மாறணுன்ற அவசியம் உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா அந்த சொன்ன அடுத்த செகண்டு சூனியக்கார கிழவி என்ன சொல்லுவா தெரியுமா? அதுக்கு முன்னாடி வெயிட் பண்ணுங்க. இந்த படத்தை பார்த்துட்டு ட்ரெய்லரை பார்த்துட்டு பாருங்களேன், அந்த பொண்ணு பேய் பிடிச்ச மாதிரி உருன்னு உட்காந்துருக்கா, இந்த கோழி காலில் கட்டு போட்டிருக்கு, நேர்த்தி கடன் விட்ட கோழி போல, இந்த மாதிரி தான் பெண்கள் இந்த நாட்டில் இருக்காங்க, இந்த பெண்கள் நாட்டை முன்னேற விட மாட்டேங்கிறாங்க, அவங்க காலில் கட்டு போட்டிருக்கு, ஸோ பெண்கள் இப்படி தான் அடிமைத்தனம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஸோ நிறைய பதிவுகள் பார்க்க தோணுச்சு. நான் உங்கள்கிட்ட ஒரே விஷயம் சொல்கிறேன், அது கோழி கிடையாது, சேவல். அந்த மாதிரி தான் அந்த சூனியக்காரி சொல்லிச்சான், நான் ஒரு சாபத்தால தான் இப்படி ஆனேன், அப்ப யார் ஒருத்தர் உனக்கு பிடிச்ச மாதிரி நீ மாறிக்கலாம்னு சொல்றாங்களோ அப்ப நீ உனக்கு பிடிச்ச மாதிரி மாறிப்ப, அது வரைக்கும் நீ சூனியக்கார கிழவியா தான் இருப்பன்னு சொல்லிட்டு அந்த சூனியக்கார கிழவி முழு நேரமும் ஒரு அழகான தேவதையா மாறினாலாம். அந்த அழகான தேவதையோட அந்த பையன் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தானாம். ஸோ kottukkaali அப்படின்ற படத்தை நீங்க தேட்டரில் போய் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த கதை உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸ் அதுதான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரியலை அப்படின்னா படத்தை தேட்டரில் போய் பாருங்க. தயவு செஞ்சு டெலிகிராம் இந்த மாதிரிலாம் பார்க்காதீங்க. என் டீம் நிறைய பேர் திரும்ப திரும்ப நானும் உங்களை மாதிரி ஒரு மனுஷன் தான், நான் ஒன்றும் பெரிய செலிபிரிட்டி கிடையாது, பெரிய செலிபிரிட்டி 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்தால் கூட நான் இந்த மாதிரி தான் நடு தெருவில் இருந்து போடுற தயார் தான். நான் மாற மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சாமானியனா சாதாரண மனுஷனோட மனுஷனா நிம்மதியாக சந்தோஷமாக வாழ நினைக்கிற ஒரு சாதாரண ஜீவன் தான். ஸோ நம்ம வீடியோ வைரல் ஆகுது, வைரல் ஆகலை, ரீச் ஆகுது, ரீச் ஆகலை, ஷேர் ஆகுது, ஷேர் ஆகலை, என்னை கேவலமாக பேசுகிறாங்க, எதுனாலுமே நான் சொல்கிறது நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட்ல பேசுங்க. பின்னாடி போய் எங்கேயோ யார்கிட்டயோ பேசி உங்கள் எனர்ஜி எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க? எஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டி சரி, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த படத்துக்கு போகலாமா வேணாமா அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை மண்டையை கழுவி பிரைன் வாஷ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ரிவ்யூவை அவங்களுக்கு அனுப்பி இந்த படத்துக்கு தயவு செஞ்சு தேட்டரில் குடும்பத்தோடு போய் என்ஜாய் பண்ணுங்க. குறிப்பாக ஃபோன் நோண்டாமல் பாருங்கள். ஏன்னா படம் ஸ்லோவாக போகுது அப்படின்னு நீங்கள் ஃபோன் தலையை குனிஞ்சிங்கன்னா அந்த சீன்ஸுக்கும் ஒரு ஃப்ரேம் வச்சுருப்பாங்க, அந்த ஃப்ரேம் கூட உங்களுக்கு மிஸ் பண்ண தோணும். வெறுமனே ஹைஃபையாக, பிராண்டியராக, கிராண்டியராக, ஃப்ளாட் ஓரியன்டாக, மிடில் கிளாஸஸாக, ஹை கிளாஸஸாக, படித்த மக்களாக, எஜுகேட்டட் பீப்புளாக வாழ்கிறது வாழ்க்கையவே படமாக பார்த்துக்கிட்டு இருந்தா நமக்கு kottukkaali இப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம அம்மா அப்பாக்கெல்லாம் வாழ்ந்தாங்க கிராமங்களில், அப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம கண்ணு முன்னாடி காட்டுறாப்புல அப்படின்னு அந்த வாழ்க்கையோட உங்களை பயணிக்க சொல்லும். அப்படி நீங்களும் பயணிச்சிங்க, ஆமாப்பா உண்மையிலே படம் சூப்பராக இருந்துச்சு பாலா அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
நன்றி. நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு தோணுது, பட் ஸ்பாயில் பண்ண வேணாம். இது வரைக்கும் எந்த படத்தோட கதையும் சொல்லி ஸ்பாயில் பண்ணல, இப்பயும் நான் ஸ்பாயில் பண்ணல. தனியாக வீடியோ போடுறேன். நன்றி. பாய். soori வா. முன்னாடி வந்துட்டியா? இவனுக்கு சாரி இவளுக்கு ஏன் சூரியன் பேர் வச்சேன்னா, எஸ் kottukkaali படத்துக்கு நேஷனல் அவார்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். கம்பங்கூழ் காலைல சாப்பிடாம போனேன், இப்போ வயிறு நிறைஞ்சு அது போக வீட்டுக்கு பார்சல் எடுத்து வர்றேன் அப்படின்னா, இந்த உலகத்தில் நல்லவங்களுக்கு காலம் எப்பயுமே இருக்குது. அதை முதல்ல நாம் நம்பணும். ஏன்னா நீங்கள் நல்லது பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். எப்பவுமே சொல்கிறது, அன்பை விதைப்போம், பேரன்பையே அறுவடை செய்வோம். என்ன அகி, கூழ் எப்படி இருக்கு? அரசி கூழ் எப்படி இருக்கு? ஆ சொல்ல மாட்டியா? சொல்ல மாட்டாங்களா? தரமாக இருந்துச்சுங்க. கம்பங்கூழ் கேப்பங்கூழ் எந்த அளவுக்கு தரமாக இருந்துச்சு, அந்த கருவாட்டு குழம்போட கொட்டுக்காளியும் அதே மாதிரி தரமாக இருந்துச்சு. தாராளமாக குடும்பத்தோடு போகலாம்.